வணக்கம் அன்பு நண்பர்களே. கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி பதினேழாவது ஆண்டுல ஓ பன்னீர்செல்வம் தர்மயுத்தம் நடத்தினதுக்கு பின்பு, நீண்ட இடைவெளிக்கு பின்பு ஓ பன்னீர்செல்வம் மீண்டும் லைம்லைட்டுக்கு வந்திருக்காரு. பன்னீர்செல்வத்தினுடைய ஒவ்வொரு செயல்பாடுகளும் அரசியல் விமர்சகர்களால, ரொம்ப குறிப்பா அரசியல் களத்துல இதர கட்சிகளாலையும் உன்னிப்பா கவனிக்கப்படுது. ஓ பன்னீர்செல்வம் கூட்டணியை முறித்த கையோட தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்களை மூன்று முறை சந்தித்து விட்டார். நேற்று காலையில நடைபயிற்சி போகிறப்ப யதார்த்தமாக சந்தித்ததா சொல்லப்படுது. நேற்று மாலையில மீண்டும் ஒரு சந்திப்பு நடக்குது. அவருடைய இல்லத்திற்கே போய் சந்திக்கிறார் ஓ பன்னீர்செல்வம். இன்று காலையிலும் நடைபயிற்சியின் போது சந்திப்பு நடக்குது. அப்ப இதையெல்லாம் வைத்து பல கேசியங்கள் கூறப்பட்டு வந்த நிலையில ஓ பன்னீர்செல்வத்தை சமரசப்படுத்துவதற்கான ஒரு காய் நகர்த்தலை பாஜக கையில் எடுத்திருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. அது என்ன வகையான காய் நகர்த்தல்? ஓ பன்னீர்செல்வத்துக்கு பாஜக முக்கியத்துவம் கொடுக்குமா? கொடுத்தால் அதை எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தாங்கிக் கொள்வாரா? அதுக்கு பின்னாடி என்னெல்லாம் அரசியல் உள்கணக்குகள் இருக்கு அப்படிங்கிறத பத்தி தான் இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல பேச போறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். அதிமுக தமிழ்நாட்டில் என்னதான் அதிமுக பலவீனமாகிருச்சு அப்படின்னு பல பேரும் சொன்னாலும் கூட, நாடாளுமன்ற தேர்தலில் ஒரு பிரதமர் வேட்பாளரையே காட்டாம, நாடாளுமன்ற தேர்தலில் ஒரு பிரபலத்தன்மை கொண்ட வேட்பாளர்களே களமிறக்காம தமிழ்நாட்டில் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இருபது சதவீத ஓட்டை எடுத்து காட்டினாங்க. அந்த வகையில இன்னைக்கும் ஒரு வலுவான அரசியல் கட்சியா தமிழ்நாட்டினுடைய மிக முக்கியமான அரசியல் களமா இருக்கக்கூடிய இயக்கம் தான் அதிமுக. அந்த அதிமுகவிலிருந்து ஓ பன்னீர்செல்வம் வெளியேற்றப்பட்ட பின்பு அந் அவர் நீண்ட நெடிய காலமாக ஒரு எட்டாண்டு காலமா பாஜகவோடு நல்ல ரிலேஷன்ஷிப்ல தான் இருந்துட்டு இருக்காரு. அவர் வெளியேற்றப்பட்ட பின்பும் கூட, அதிமுகவிலிருந்து வெளியேற்றப்பட்ட பின்பும் கூட அவர் அவர் வந்து பாஜகவோட ரொம்ப ஒரு அணுக்க தொண்டராக நெருக்கமாகத்தான் இருந்துட்டு இருக்காரு. இதனுடைய உச்சம் என்னன்னா, ரவீந்திரநாத் அவருடைய மகன் எம்பியாக இருக்க போது அடிக்கப்பட்ட லெட்டர் பேடுல கூட மோடியினுடைய புகைப்படமும் இடம்பெற்றிருந்துச்சு. இந்த அரிய அரசியல் வரலாற்றிலேயே இன்னொரு கட்சியினுடைய ஒரு மூத்த நிர்வாகியினுடைய அல்லது தலைவருடைய அல்லது மோடி போன்ற ஒரு பிரதமருடைய புகைப்படத்தை இன்னொரு மாநில கட்சியில திராவிட கட்சியை சேர்ந்தவர் போஸ்டர்ல போடுறது அல்லது அந்த அந்த அவருடைய விவர அழைப்பிதழில் போடுறது அல்லது அவருடைய லெட்டர் பேட்ல போடுறதுங்கிறது ரொம்ப அரிதினம் அரிதான நிகழ்வு. இதை எதுக்கு சொல்றேன்னா, அந்த அளவிற்கு ஓபிஎஸ் பாஜகவுக்கு விசுவாசமாக இருந்தார். ஆனா அதிமுக அலைன்ஸ் செட்டான பின்பு ஓ பன்னீர்செல்வம் உதாசீனப்படுத்தப்பட்டு வந்தார். கடந்த ஏப்ரல் மாதம் ராமேஸ்வரத்துல பாம்பன் பாலம் திறக்கப்பட்ட போதும் தான் பிரதமரை சந்திக்க வேண்டும்னு ஒரு கடிதம் கொடுத்தாரு. அதுவும் வந்து ஒரு உதாசீனப்படுத்தப்பட்டது. அவருக்கு அதுக்கான நேரம் ஒதுக்கப்படலை. இன்னொன்று, பாஜக கூட்டணியில தான் கடந்த நாடாளுமன்ற தேர்தலை அவர் சந்தித்தார். ராமநாதபுரம் மாவட்டத்துல தனித்து போட்டியிட்டார். ஒரு பெரிய எண்ணிக்கையிலான ஒரு ஓட்டை காட்டினார். கிட்டத்தட்ட மூன்று லட்சம் ஓட்டை அவர் காட்டினார். ஆன பின்பும் கூட அவருக்கு பாஜக கிட்ட இருந்து பெரிய விஷயங்கள் எதுவும் கிடைக்கல. காரணம், கட்சி எடப்பாடி பழனிசாமி கண்ட்ரோல்ல இருக்கு, ஆட்சி நிர்வாகம் அவர் கண்ட்ரோல்ல இருக்கு, அந்த கட்சியில தொண்டர்கள் அவரை ஏற்றுக்கொண்டாங்க இன்னைக்கு அப்படிங்கக்கூடியத பாஜக நம்புது. அப்பதான் ஓபிஎஸ் வழியே இல்லாம அண்மையில அவர் வந்து தூத்துக்குடியில விமான நிலைய விரிவாக்க கட்டடத்தையும் சோழராஜபுரத்துக்கு போய் அந்த விழாக்களில் கலந்து கொள்றதும் கிட்டத்தட்ட நாலாயிரத்தி எண்ணூறு கோடி ரூபாய்க்கு திட்டங்கள் கொடுக்க வர்றப்ப மறுபடியும் தான் சந்திக்கணும் அப்படிங்கக்கூடிய ஒரு நெருக்கடியை கொடுக்கிறார். ஆனா அப்பொழுதும் அது நிராகரிக்கப்படுது. பொதுவெளியிலே அவர் கடிதம் வெளியாகுது. ரொம்ப மனஸ்தாபம் அடைகிறாரு, எனக்கு சுயமரியாதை இருக்குன்னு வெளியில வர்றார். ஆனா இதுவரைக்கும் ஓகே. இந்த கதையினுடைய திடீர் திருப்பமா காலையில நடைபயிற்சியின் போது மு க ஸ்டாலின் அவர்களை சந்திக்கிறார், மதியம் கூட்டணியை முறிக்கிறார், மாலையில ஸ்டாலின் வீட்டுக்கு போறாரு, மறுநாள் காலையில இன்றைக்கு காலையிலையும் முதல்வர் முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்களை நடைபயிற்சியின் போது சந்திக்கிறார். அப்ப இது எல்லாமே ஓ பன்னீர்செல்வம் யாருக்கு செய்தி சொல்கிறார் அப்படிங்கக்கூடிய கேள்வி முக்கியமானது. அவர்களை அச்சமூட்டுகிறார். முதல்ல பாஜக தரப்ப, அதிமுக தரப்ப, உங்களுக்கு வெற்றி வேணும்னா இந்த பன்னீர்செல்வம் வேணும், இல்லைன்னா நான் வந்து ஒரு பெரிய ஸ்பாய்லரா இருப்பேன், கிட்டத்தட்ட தொகுதிக்கு ஒரு கணிசமான ஓட்டுகளை பிரிக்க முடியும் அப்படிங்கக்கூடியதை காட்டுறது ஒரு பக்கம். இதை காட்டுறதுனா எப்படி? tttv dhinakaran ஒரு முடிவெடுத்தார். நடந்து முடிந்த சட்டமன்ற தேர்தலில் அவர் திமுக பக்கமும் இல்லை, அன்றைக்கு தவெக போன்ற கட்சிகளும் இல்லை, அமமுக ஒரு நிலைப்பாட்டை எடுத்து தனித்து தேர்தலை சந்திக்கிறாங்க. அந்த அமமுக கூட எஸ்டிபிஐ மாதிரியான கட்சிகள் தான் இருக்குது. நூத்தி அறுபத்தைந்து தொகுதிகளில் அவர் போட்டி போடுறாரு. அப்படியான ஒரு களச்சூழல் அமைகிறப்போ ரெண்டு சதவீத ஓட்டு தான் அந்த கட்சி பெற முடியுது. ஆனால் இருபது இருபத்தோரு தொகுதிகளில் அதிமுகவுடைய தோல்விக்கு காரணமாகுது. ஆனா ஓ பன்னீர்செல்வத்துக்கு அந்த மாதிரியான விஷயம் தேவையில்லை, தனக்கு வெற்றியும் வேணும், தேர்தல் ரீதியாக தன்னோடு நான்கு பேர் இருக்காங்க. இன்னைக்கு உசிலம்பட்டி ஐயப்பன் என்கிற ஒரு எம்எல்ஏ, ஓ பன்னீர்செல்வம், வைத்தியலிங்கம், அதே போன்று மனோஜ் பாண்டியன், இந்த நான்கு பேருமே சிட்டிங் எம்எல்ஏக்களா இருக்காங்க. இவர்கள் அடுத்த கட்டத்துக்கும் போகணும். அப்ப அதற்கு என்ன சாய்ஸ் அப்படின்னு யோசிக்கிறப்ப தான் ஓ பன்னீர்செல்வம் தரப்புக்கு இரண்டு சாய்ஸ்கள் கண்ணுக்கு தெரியுது. அப்ப அவருக்கு திமுகவும் ஒரு சாய்ஸா தெரியுது, தமிழக வெற்றி கழகமும் ஒரு சாய்ஸா தெரியுது. அப்ப ஏன் இந்த ரெண்டு பேரையும் அவர் இப்ப கையில் எடுக்கணும் அப்படின்னு பார்த்தா, அவருக்கு இது எல்லாத்தையும் விட பாஜக சேஃபா தெரியுது. அப்ப பாஜக ஒரு மத்தியில அரசுல இருக்கு, ஆட்சியில் இருக்கு. அதிமுக இன்னைக்கு தொண்டர்கள் ரீதியாக எடப்பாடி பின்னாடி நின்னாலும் கூட இவர் அதிமுகவுக்கு எதிரான ஒரு நிலைப்பாட்டை எடுத்தா இவருக்கு இந்த அனுதாப அலை இருக்குமா அப்படிங்கக்கூடிய ஒரு செல்ஃப் சந்தேகமும் இருக்கு. அப்ப அவர் என்ன முடிவெடுக்கிறார்னா, நான் சிஎம் போய் பார்த்துட்டு வர்றதன் மூலமா பாஜகவுக்கு ஒரு அழுத்தம் கொடுக்கப்படும். பாஜக என்ன நினைப்பாங்க, சவுத்துல ஓபிஎஸ் முக்கியமான நபரா இருக்காரு, தலகர்த்தரா இருக்காரு, அவர் இல்லாமல் அந்த சவுத்துல தேர்தலை சந்திக்கிற பொழுது அது இந்த அதிமுகவை பலவீனப்படுத்திடக்கூடாது, ஒன்றுபட்ட அதிமுகவுக்கு தானே ஓட்டு இருக்கு, இதுக்கு வெறும் இருபது சதவீதம் தானே இருக்கு, அதிமுக ஓட்டுகள் சிந்தாமல் சிதறாமல் விழுந்தா வெற்றியே சாத்தியம் அப்படிங்கிறத பாஜக தரப்பு நம்புது. ஸோ அவர்கள் என்னன்னா, இப்பொழுது ஓ பன்னீர்செல்வம் அவர்களுக்கிடம் ஒரு தூது அனுப்பப்பட்டிருப்பதாக தகவல் சொல்லப்படுகிறது. அதாவது பிரதமர் நரேந்திர மோடியை பொறுத்தவரை கடந்த ஏப்ரல்ல பாம்பன் பாலம் திறப்பதற்கு தமிழகம் வந்தாரு. இப்ப அண்மையில தூத்துக்குடி விமான நிலைய விரிவாக்க பணிகளுக்கும் அதே போன்று சோழராஜபுரத்தில் நடந்த நிகழ்வுகளுக்கும் கங்கை கொண்ட சோழபுரத்தில் நடைபெற்ற அந்த நிகழ்வுக்கு சோழ மன்னர்களுக்கு சிலை வைக்கப்படும் என்று சொல்வதற்காக வந்திருந்தார். ஒரு நாலாயிரத்தி எண்ணூறு கோடி ரூபாய்க்கு திட்டங்கள் தந்தார். அதே போன்று பிரதமர் மோடி வருகிற இருபத்தி ஆறாம் தேதி, அதாவது ஆகஸ்ட் இருபத்தி ஆறாம் தேதி மீண்டும் தமிழகம் வர இருக்கார். அப்ப சிதம்பரத்துல ஒரு சில விழாக்கள்ல ஒரு பங்கேற்க இருக்கிறதா சொல்லப்படுது. அந்த நேரத்துல ஓ பன்னீர்செல்வம் நேரம் கேட்டால் கொடுப்பதற்கும் தயாராக இருக்கிறோம், நீங்கள் பிரதமர் நரேந்திர மோடி அவர்களை சந்திக்கலாம் அப்படிங்கக்கூடிய ஒரு சமீட்சையை பாஜக தரப்பு ஓ பன்னீர்செல்வம் தரப்புக்கு கொடுத்திருக்காங்களாம்.
இதெல்லாம் இவ்வளவு பண்றதுமே ஓபிஎஸ் என்ன பிரதமரை சந்திக்கிறதுக்காக மட்டும்தான் பண்றாரா? அவருடைய அரசியல் எதிர்காலம் இருக்குல்ல, அவருடைய பொலிட்டிக்கல் கேரியர் இருக்குல்ல. அவர் வெளியில சொல்றாரு சுயமரியாதை எனக்கு மாசமாயிருச்சு, சுயமரியாதை மோசமாகி விட்டதுங்கிறார். ஆனா சுயமரியாதை மட்டுமே காரணமா இருந்து விட முடியுமா? ஒரு அரசியல் கணக்கு இருக்குல்ல, தேர்தல் ரீதியாக வெற்றியை பதிவு செய்ய வேண்டிய நிர்பந்தம் அவருக்கு இருக்குல்ல, அவரை நம்பி வந்த மற்ற மூன்று சட்டமன்ற உறுப்பினர்களை உத்தரவாதப்படுத்த வேண்டியது இருக்குல்ல. அரசியல்ல நீண்ட நெடிய காலம் ஓ பன்னீர்செல்வம் இருக்க வேண்டும் என்பதை தாண்டி அவருடைய மகன் ரவீந்திரநாத்துக்கான இடத்தை உறுதி செய்யணும்ல. ஸோ அவர் அதிமுகவிலிருந்து தான் வெளியேற்றப்பட்ட பின்பு, பாஜகவாலும் தான் உதாசீனப்படுத்தப்பட்ட பின்பு, அதற்கு பின்பு அவர் எங்க போறது அப்படிங்கிறதுல திமுக வெர்சஸ் தவெக என்கிற இரு நிலைப்பாட்டில் இருக்காரு. இதற்கிடையில இந்த ரெண்டு பேர்ட்டையும் நம்ம தூது விடுறதன் மூலமா டெல்லி பாஜக தலைமைக்கு தன் மீதான ஒரு பார்வை வந்துடும். அதுல அவங்க ஏதாவது நல்லது செய்தா நடக்கட்டும், அதிமுகக்குள்ள மீண்டும் இணைத்து விடுவதாக இருந்தாலும் சரி அப்படிங்கக்கூடிய நிலைப்பாட்டில் இருக்காங்க. இதுல நீங்க இன்னொரு விஷயம் புரிந்து கொள்ளணும். இன்றைக்கு உரிமையியல் நீதிமன்றத்தில் ஒரு வழக்கு வந்தது. edappadipalanisami அவர்கள் தான் பொதுச் செயலாளராக தொடரக்கூடாது என்பதற்கு எதிராக போட்ட மனுக்களை எல்லாம் தள்ளுபடி பண்ணணும்னு ஒரு மனு போட்டிருந்தாரு. அந்த மனுக்கள் எல்லாம் இன்றைக்கு நிராகரிப்பு செய்யப்பட்டிருக்கு. ஸோ அது வந்து மிக முக்கியமான இந்த வழக்கினுடைய திருப்பு முனையாக கூட இது அமையலாம். ஏற்கனவே தேர்தல் ஆணையத்தில் இவர்கள் கொடுத்த அந்த மனுவில் அதிமுக தரப்பு கிட்டத்தட்ட என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, நான்கு வாரத்துக்குள் எங்களுக்கு பேசி முடியும்னு சொல்லியிருந்தாங்க. ஆனால் நான்கு வாரத்துக்குள் பேசி முடிக்கல. இப்படியான சூழல்ல, இப்படியான கலை யதார்த்தம் இருக்கக்கூடிய காலகட்டத்தில் ஓபிஎஸ் தரப்பு உடனடியாக தனி கட்சி தொடங்கிட மாட்டாங்க. ஏன்னா தேர்தல் ஆணையத்தில் அவர் தொடர்ந்த வழக்கு நிலுவையில் இருக்கு. அமமுகவை தினகரன் தொடங்கின மாதிரி இப்போ ஓபிஎஸ் ஒரு தனி கட்சியை தொடங்கிட்டார்னா அதையே இவர்கள் மனுவாக தாக்கல் செய்ய முடியும். இங்க கட்சியில கிளைம் கேட்கிறாரு, ஆனால் அவர் பிரிந்து போய் தனி கட்சியே தொடங்கிவிட்டார், தனி இயக்கம் கண்டுவிட்டார். ஸோ அதற்கான தேவை இங்கே என்ன வந்துச்சு, இந்த வழக்கை விசாரிப்பதற்கான தேவை என்ன இருக்கு அப்படிங்கக்கூடிய பெட்டிஷனை எடப்பாடி தரப்பு போடலாம். இந்த அரசியல் உள்கணக்கெல்லாம் ஓபிஎஸ்க்கு தரப்புக்கும் தெரியாமல் இல்லை. ஸோ அதனால் தான் அவர்கள் இப்போ என்ன நிலைப்பாட்டை எடுக்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மிக முக்கியமாக பாஜகவுக்கு ஒரு அழுத்தம் கொடுக்கணும். அதுக்கு நம்ம ஸ்டாலினை போய் பார்த்தோன்னா ஒரு இரிட்டேட் ஆவாங்க பாஜக தரப்பு என்று நினைக்கிறார்கள். அது மட்டும் இல்லாமல் ஒருவேளை பாஜக அழைக்காவிட்டாலும் கூட அது திமுகவுக்குள்ள நமக்கு ஒரு நல்ல ஒரு ரிலேஷன்ஷிப்பை உருவாக்கி ஏதாவது ஒரு வாய்ப்பை உருவாக்கி தரும் என்பதாக ஓபிஎஸ் வீகம் இருக்கிறது. ஓபிஎஸ் என்றால் இரட்டை இலை, இரட்டை இலை என்றால் ஓபிஎஸ், கருப்பு வெள்ளை சிவப்பு என்கிற அந்த அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய வேட்டி தான் அவர்களுடைய அடையாளம் என்றெல்லாம் களச்சூழல் இருக்கக்கூடிய நிலையில் அதிமுகவுக்கு எதிராக ஓ பன்னீர்செல்வத்தை முன்னிறுத்தினால், அவரே பிரச்சாரம் மேற்கொண்டால் அது அவருக்கே சாதகமாக அமையப்போகிறதா அல்லது அவருக்கே பாதகமாக அமையப்போகிறதா என்பதையெல்லாம் காலம் தீர்மானிக்கும், மக்கள் தீர்மானிப்பார்கள். மீண்டும் நல்ல ஒரு அரசியல் அப்டேட்டோடு உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.